Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை. இன்றிலிருந்து நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரம் பிரம்மாண்ட புராணத்தின் மத்தியில் லலிதோபாக்கியானம் பகுதியில் உள்ளது. லலிதோபாக்கியானம் என்பது பகவான் ஸ்ரீ ஹயக்ரீவருக்கும் அகத்தியருக்கும் நிகழ்ந்த சம்பாசனை வடிவில் இருக்கிறது. இதில் லலிதா மகா திரிபுர சுந்தரியின் சரித்திரம், மகாத்மியம், நியாசம், பூஜை, புரச்சரணம், ஹோமம், ஸ்தோத்திரம், ரகசியம் என்று பல பிரிவுகள் உள்ளன. ஸ்தோத்திர பகுதியில் உள்ளவை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் மற்றும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை ஹயக்ரீவரிடமிருந்து அகஸ்தியர் உபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகும் மனதில் பூரணமாக திருப்தி ஏற்படவில்லை. அதனால் அகஸ்தியர் ஸ்ரீ ஹயக்ரீவரிடம் சென்று இதற்கான தீர்வை வினவினார். அதற்கு அவர், முனிஸ்ரேஷ்டரே, எனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் தங்களுக்கு உபதேசித்தாயிற்று. இதற்கு மேல் இனி தங்களுக்கு கூறுவது ஒன்றுமில்லை என்றார். உடனே சாக்ஷாத் அம்பிகை காமேஸ்வரனுடன் ஹயக்ரீவரின் மனதில் உதித்து இந்த ஸ்தோத்திரத்தை அகத்தியருக்கு உபதேசிக்குமாறு கட்டளையிட்டாள். ஹயக்ரீவரும் இந்த ஸ்தோத்திரத்தை அம்பிகையிடமிருந்து ஸ்மரணம் செய்து அகஸ்தியருக்கு உபதேசித்து அருளினார். இதை கேட்ட மாத்திரத்தில் அகஸ்தியருக்கு பரிபூர்ண திருப்தி ஏற்பட்டு மனம் சாந்தமடைந்தது. அகஸ்தியருக்கு பரிபூர்ண மன சாந்தியை அளித்தது போல இந்த ஸ்தோத்திரம் எல்லோருக்கும் அளிக்க வல்லது. ஆகையால் இதற்கு சர்வ பூர்த்திகரம் ஸ்தவம் என சிறப்பு பெயர் பெற்றது. ஒப்பற்ற ஸ்ரீ வித்யையின் பிரதான மந்திரமான பஞ்சதசாட்சரி மந்திரத்தின் ஒரு அக்ஷரத்துக்கும் இருபது நாமாவளியாக பதினைந்து அக்ஷரங்களுக்கு அம்பிகையின் முன்னூறு நாமாவளிகள் இதில் இடம்பெற்றுள்ளது. இதற்கு ஆதிசங்கர பகவத்பாதாள் உரை எழுதியுள்ளார். அழுது கொண்டிருக்கும் குழந்தை தாயார் தூக்கி கொண்டவுடன் அழுகையை நிறுத்தி சாந்தமடைவது போல துன்பக் கடலில் உழலும் நம்மை சாக்ஷாத் அம்பிகை தாயாக ஆட்கொண்டு துன்பத்திலிருந்து மீட்டு சாந்தப்படுத்துகிறாள். அவளுடைய பிரபாவமும் தத்துவங்களும் இந்த ஸ்தோத்திரத்தில் நன்கு விளக்கப்படுகின்றன. முதலில் தியானம். அதிமதுர சாபஹஸ்தாம்பரி மிதா மோத சௌபாக்கியாம் அருணாமதிசய கருணாம பிணபகுல சுந்தரீம் வந்தே.
இதனுடைய பொருள், மிகவும் தித்திப்பான கரும்பு வில்லை கையில் ஏந்தியவளும் அளவு கடந்த ஆனந்த சௌபாக்கியமான பானங்களை உடையவளாகவும் உதயகால சூரியன் போன்ற சிவந்த திருமேனி உடையவளாகவும் மூலாதாரம் முதல் சகசராரம் வரை உள்ள சக்கரங்களில் புதிது புதிதாக அழகுடன் விளங்குபவளாகவும் உள்ள பரதேவதையை வணங்குகிறேன். இன்று முதல் தொடர்ந்து ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். இன்று தியான ஸ்லோகத்துடன் ஆரம்பித்திருக்கிறோம். நாளை தொடர்ச்சியாக முதல் ஸ்லோகத்திலிருந்து பார்க்கலாம். ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை முழுவதுமாக பொருளுடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை படித்த உடனே அது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.